Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் amithshah அவர்கள் தான் பிரதமராக இருப்பார்கள் என்று டெல்லி முதலமைச்சர் arvind kejiriwal அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய இந்த கருத்தை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சத்தியமாக இந்த வாட்டி வந்து கண்டிப்பாக congress தான் வரும், raghul gandhi தான் வருவார். ஏன்னா bjp 10 வருஷமாக இருந்து ஒன்றுமே இல்லை, ஜீரோ தான். யாருக்கும் தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே செய்யலை, சரி தமிழ்நாடு மக்களுக்கும் செய்யலை. இப்போ ராஜஸ்தானில் கூட இஸ்லாமியரை பற்றி ரொம்ப சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி congress வந்தால் இஸ்லாமியர்கள் வந்து சொத்து பிடிங்கி போட்டுருவாங்க, அது பண்ணுவாங்கன்னு. அவர் பிரதமராக இருந்து இந்த மாதிரி பேசுகிறது தப்பு, அது ஃபஸ்ட்டு, சரிங்களா? அதனால் வந்து டிஎம்கே தான் இங்கே வரும். அதே மாதிரி பிரதமராக congress தான் வருவார். அதுதான் ஆளு போகுது. நம்ம amithshah பிரதமர் அதில் யாரும் இனிமேல் வர முடியாது. தமிழ்நாட்டிலையும் டிஎம்கே தான் இனிமேல்.
பிரதமர் ஆகிறதுக்கு வந்து raghul gandhiக்கு முழு முழு சப்போர்ட்டும் நடந்துருக்கு. என்ன கெஜ்ரிவாலை வந்து அவர் கைது பண்ணது வந்து மிகவும் குற்ற செயல் தான். அது அவர் குற்ற செயல் பண்ணலை, எடுத்து வச்சு அவர் கடவுள் நல்ல மனுஷன், அவர் நல்ல ஒரு முதலமைச்சர், தேவைப்பட டெல்லிக்குன்னு ஒரு முக்கியமான ஒரு ஆள், அவர் ரொம்ப பிடிக்கும் அவர் கெஜ்ரிவால்.
Modi வந்து வேர்ல்டு ஃபுல்லாக வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்காரு, எல்லா கண்ட்ரியும் போய்கிட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரு பிரதமர்னு நம்மளாம் கெஸ் பண்ண முடியாது, அவர் சொல்ல முடியாதுங்க எப்படின்ட்டு. ஆனால் மக்கள் அதை தான் நம்புகிறாங்க, நம்மளால் எதுவும் சொல்ல முடியாது.
வாய்ப்பு ரொம்ப கம்மி. எதனாலன்னு இப்போ உள்ள சுச்சுவேஷன் அந்த மாதிரி தான் இருக்குது. அவங்களுடைய ஆட்சி இத்தனை வருஷம் ஓட்டினது எல்லாமே அந்த லட்சணத்தில் தான் இருக்குது.
இப்போ மட்டும் என்னம்மா நடக்குது? amithshah தான் பிரதமராக இல்லை, இவர் வந்து நிழல் பிரதமராக தான் இருக்கிறாரு. நிஜ பிரதமராக அவர் தான் இருக்கிறாரு. அவர் சொல்கிறது தான் இங்கே நடக்குது எல்லாமே. மன்மோகன் சிங்கை இவங்க எப்படி சொல்லிட்டு இருந்தாங்களா congressில், நிழல் பிரதமர் நிழல் பிரதமர்னு, அந்த மாதிரி தான் இப்போவும் நடக்குது. இதில் ஒன்றும் மாற்று கருத்து ஒன்றும் இல்லையே, கரெக்டாக தான் நடக்குது. அவர் சொல்கிறது இனிமேல் நடக்க போகுதுன்னு கெஜ்ரிவால் சொல்கிறாரு, நான் இப்போவே நடந்துக்கிட்டு தான் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன்.
இல்லை, அது இல்லை, வெற்றி இல்லை, வாய்ப்பு இல்லை. இல்லை, எங்கேயுமே செல்வாக்கு இல்லை அவங்களுக்கு. காங்கிரஸ் தான் இருக்குது.
பாரதிய ஜனதா இந்த முறை வாய்ப்பு ஜெயிச்சு வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக கம்மி தான். அப்படியே வந்திருந்தால் கூட amithshahவுக்கான வாய்ப்புலாம் அதிகமாக இருக்காது. ரெண்டாவது கட்சியில் அவருக்கு அந்த அளவுக்கு இதில் செல்வாக்கு கிடையாது. வந்தால் அடுத்து பிரதமர் அவர் தான், modi தான் வருவார். ஆனால் amithshah வந்து அந்த அளவுக்கு அவரை மக்கள்கிட்ட அவர் செல்வாக்கு இல்லை. அவர்கிட்ட கட்சிக்குள்ளே வந்து அவருக்கு இருக்கலாம், மக்கள் செல்வாக்கு நரேந்திர மோடிக்கு தான் இருக்குது. பாரதிய ஜனதாவை பொறுத்த வரைக்கும் கூடுமான வரைக்கும் வாய்ப்பு இல்லை. பாரதிய ஜனதாவை பொறுத்த வரைக்கும் பிரதமராக வந்தால் modi தான் அடுத்தும் பிரதமராக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
அவங்க ஜெயிச்சாங்கன்னா கண்டிப்பாக அது வருவாங்க தான். ஆனால் வாய்ப்பு இல்லை, 100% இல்லை. நானும் ஆட்டோ தான் ஓட்டுறேன். இது வரைக்கும் கேள்விப்பட்டது எல்லோரும் வந்து raghul gandhi தான் போட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. டிஎம்கே raghul gandhi இதுதான் சொல்கிறாங்க. BJPன்றது ரொம்ப கம்மி. 10 வருஷத்துன்றது எல்லாமே ஏறி இருக்குது. பெட்ரோலு, கேஸ் விலை, நகை விலை எல்லாமே ஏறி இருக்குது. எதுவுமே கம்மியாகலை, எதுவுமே செய்யலை. இப்போ அண்ணாமலை கூட எவ்வளோ சொல்கிறாரு. ஆனால் அவர் இப்போ அவர் ஆட்சியிலேயே அவர் செஞ்சுருக்கலாமே, தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பண்ணியிருக்கலாமே, பண்ணலையே. சும்மா வாய் விட்டு தான் வந்தாலும் டிஎம்கே பற்றி தான் சொல்கிறது, எப்போ பார்த்தாலும் குறை சொல்லினே இருக்கிறது தான். மற்றபடி ஏதாவது நம்ம ஆட்சியில் இது செய்கிற மாதிரி சொல்கிறதே இல்லை. அதனால் வாய்ப்பு கம்மி தான். கெஜ்ரிவால் சொன்ன யார் சொன்னாலும் தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. இப்போ நான் கூட பேசுகிறேன், தூக்கி உள்ளே போட்டுருவாங்க போல இருக்கு. இதுதான். அதனால் வந்து தமிழ்நாட்டில் எதுவுமே இனிமேல் வராது, அவ்வளோதான்.
பிரதமர் வாய்ப்பு வர்றது கஷ்டம். மோடியெல்லாம் வர்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான். அவங்க raghulgandhi வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ரொம்ப மோசமாக இருக்கும், இதை விட மோசமாக தான் இருக்கும். ஏன்னா 2016 எல்லாம் காசுக்காக லைன் என்ன பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப கொடுமை, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க எல்லாம். வந்து இனிமேல் வந்து ஆட்சியில் வந்தால் யாரையும் மக்களே கஷ்டப்படக்கூடாது, மக்கள் வந்து நல்லா இருக்கணும் சரிங்களா? அதுதான் யோசிக்கணும். ஒரு பதவியில் உட்காராங்கன்னா மக்கள் கஷ்டப்படக்கூடாது, அதுதான் மஸ்ட்டு செய்யணும். எந்த ஒரு கட்சியில் வந்தாலும் சரி அதுதான் செய்யணும். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இந்த காசுக்காக, அதுக்காக ரொம்ப கஷ்டம், ஆதாருக்காக லைனில் கஷ்டப்பட்டாங்க. அதனால அது உட்காந்துட்டு எல்லாம் சொல்லிடலாம், ஆனால் பண்ணும்போது தான் தெரியுது மக்களோட கஷ்டம் என்னன்னு. மக்கள் கூட இருந்தால் தான் தெரியும். காரில் போகிறது காரில் தெரியாது. நீங்கள் ஒரு ரோட்டில் போனால் தான் அந்த பள்ளம் வந்தால் பள்ளத்தில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, மழையில் வந்தால் எவ்வளோ, வெள்ளம் வந்தால் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இல்லை மக்களுக்கு தான் தெரியும். மக்களோட மக்கள் இருந்தால் தான் அவங்க வந்து ஒரு பிரதமரும் சரி சிஎம்மும் சரி, அதுதான் நல்ல ஒரு இது.
கண்டிப்பாக கண்டிப்பாக அதான் நடக்க போகுது, அதான் நடக்க போகுது. சும்மா மோடியை வந்து இவங்க முன்னாடி தள்ளி அவர் ஒரு பிம்பமாக காமிச்சு அப்படி சொல்லிட்டு இருக்காங்களே தவிர நிஜ பிரதமராக அவர் தான் இருக்கிறாரு. இவர் நேல் பிரதமராக தான் இருக்கிறார்.
இல்லை, அது நல்லா இல்லை, பிடிக்கல. அவருடைய கோட்பாடெல்லாம் தெரியல, வேறு மாதிரி கொண்டுட்டு போயிடுவாங்க, கஷ்டம். அதாவது அவங்க நம்மளாம் ஃப்ரீயாக இருக்குது, நம்ம கஷ்டம் ரொம்ப கீழ்மட்டமாக போயிடும், நல்லா இருக்காது. என்ன இது ஒன்றுமே கிடையாது. அவன் என்ன செஞ்ச ஒன்றுமே கிடையாது இங்கெல்லாம்.
இவங்க இஷ்டத்துக்கு அவங்க என்ன வேணாலும் சட்டத்தை மாற்றிக்கிடுவாங்க. பெரிய கொள்கை பிடிப்புள்ள கட்சியெலாம் கிடையாது பாரதிய ஜனதா. சமயத்துக்கு தகுந்த மாதிரி வேஷம் போட்டுக்கிடுவாங்க. சமயத்துக்கு தகுந்த மாதிரி மக்களை திசை திருப்பதுக்கு ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி வந்துடுவாங்க. அவங்கள்ட்டெல்லாம் நியாயம் இதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. அதான் கரெக்டாக அவங்க கட்சி ஏதாவது செய்யணுமோ தில்லுமுள்ளு பஞ்சு ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு தான் நிறைய இருக்குது. பாப்பா அதில் மாற்றி வரக்கூடிய மக்கள் எல்லா மனசுலேயும் இவங்கள்ட்ட நல்ல செல்வாக்கு இல்லை. மக்களை பொறுத்த வரைக்கும் நல்ல பேர் இல்லை பாரதிய ஜனதா பொறுத்த வரைக்கும். ஏதாவது தில்லுமுள்ளு செஞ்சால் வந்தால் தான் ஆட்சிக்கு வந்தால் தான் தவிர நியாயமான முறையில் அவங்க இந்தியாவில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கம்மி தான். இந்த முறை எதிர்பார்க்கறது கஷ்டம்தான். பார்ப்போம்.
இருக்கும். ஆனால் இவர் வயசாகி போச்சு இல்லை, அவருக்கு இருப்பாங்க.
வேர்ல்டு ஃபுல்லாக சுற்றுறாரு. எந்த ஒரு பிரதமருமே அது மாதிரி சுற்றினதில்லை, எந்த ஒரு நிதியமைச்சரும் அந்த மாதிரி சுற்றினதில்லை. எல்லா கண்ட்ரிலையும் காலை வச்சுட்டாரு. அவர் என்ன வேணாலும் பண்ணலாம்.
கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். அது சொல்ல முடியாது. நம்ம இத்தனை வருஷம் 10 வருஷம் பார்த்துருக்கோம். அப்படி நீங்கள் சொல்கிற மாதிரி நடந்ததுன்னா அந்த அடுத்து வர வருஷங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம இப்போ எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் இருக்கும்.
இவரை விட அவர் கொஞ்சம் கொடூரமாக இருப்பார். இப்போ ஈடியை வச்சு இவர் என்னென்ன பண்ணுறாரோ அவர் சொல்கிறது தான் இவர் கேட்குறாருன்னு நான் நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கொடூரமாக இருக்கும், அவ்வளோதான். வேற என்ன என்ன மாதிரி கொடூரம் இருக்கும்? ஈடியை வச்சு பல ஆட்களை மிரட்டி கிரட்டி பணத்தை பிடுங்கிறது. இந்த வாரம் இடி வரும், அடுத்த வாரம் இவங்க கட்சிக்கு ஃபண்ட்ஸ் வரும். இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இனிமேலும் அதான் நடக்கும். இப்போ மட்டும் என்னம்மா நடக்குது? amithshah தான் பிரதமராக இல்லை, இவர் வந்து நிழல் பிரதமராக தான் இருக்கிறாரு. நிஜ பிரதமராக அவர் தான் இருக்கிறாரு. அவர் சொல்கிறது தான் இங்கே நடக்குது எல்லாமே. மன்மோகன் சிங்கை இவங்க எப்படி சொல்லிட்டு இருந்தாங்களோ காங்கிரஸில் நிழல் பிரதமர் நிழல் பிரதமர்னு, அந்த மாதிரி தான் இப்போவும் நடக்குது. இதில் ஒன்றும் மாற்று கருத்து ஒன்றும் இல்லையே, கரெக்டாக தான் நடக்குது. அவர் சொல்கிறது இனிமேல் நடக்க போகுதுன்னு கெஜ்ரிவால் சொல்கிறாரு. நான் இப்போவே நடந்துக்கிட்டு தான் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன்.
அதாவது ஒரு காலத்தில் அத்வானி சார் இருந்தாங்க, அதுக்கப்புறம் மோடி சார் வந்தாங்க. இப்போது அமித்ஷா சார் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அரசியலில் எதுவும் நடக்கலாம். கவுண்டமணி சொல்ல மாதிரி அரசியலில் இதெல்லாம் சகஜமப்பா.
இல்லை, bjp இல்லாமல் வேறு எந்த கட்சி வந்தால் நல்லாயிருக்கும்.
அது இருக்கப்பட்ட வரைக்கும் இந்தியா படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்குது. மக்கள்கிட்ட தொழில் வளம் இல்லை, மக்கள்கிட்ட சொன்ன வாக்கை அவங்க எதுவுமே காப்பாற்றலை, மக்கள்கிட்ட செல்வாக்கு இல்லை. இப்போ சும்மா ஏதோ கஜா முஜான்னு ஜெயிச்சிட்டோம், நம்ம பதவியில் இருக்கிறோம், நம்ம வச்சா தான் சட்டம்னு சொல்லி பாரதிய ஜனதா கவர்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்குது. இது மறுபடியும் மறுபடியும் வந்தால் இந்தியாவுக்கு பெரிய தலைவலியாக தான் வரும். இந்த ட்ரிப் மக்கள் மாற்றி அமைச்சா தான் அந்த நாடு நல்ல முன்னேற்றமான பாதைக்கு போகும். ஒரே ஆள்கிட்ட மறுபடியும் மறுபடியும் ஆட்சியை கொடுக்கக்கூடாது. மாற்றி அமைச்சா சிறப்பாக இருக்குன்னு எல்லா மக்களும் எதிர்பார்க்குறோம். அது நடக்கும்னு எதிர்பார்ப்போம். அது என்னன்னு தெரியல, election ரிசல்ட் வந்தால் புரியும்.
வெற்றி வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
இல்ல, சப்போஸ் வெற்றி பெற்றாங்க அப்படின்னா
வெற்றி பெற்றா வந்து அமித்ஷாலாம் வரக்கூடாது.
எதனால?
அதை விட நல்ல இளமையான ஒரு பிரதமர் உருவாக்கலாம். வயசானவங்களே போட்டால் வயசானவங்களே இருக்க முடியாது. அதாவது சீனியர்லாம் பார்க்கக்கூடாது. புதிய ஆள் ஒரு இறக்கணும். புதிய இளம் வயசாளாக ஒரு 40 to 35 வயசு, 40 வயசு, 50 வயசில் இருக்கிறவங்கள இறக்கலாம்.
அவருக்கு ஏஜ் கரெக்டாக இருந்ததுன்னா வாய்ப்பு இருக்கலாம். அந்த ஒரு ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்களா, அது சரியாக இருந்ததுன்னா வாய்ப்பு இருக்கலாம். குறை இருந்தால்.
பாஜக வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா வடநாட்டில் வந்து அவங்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. இன்னொன்று வந்து திருப்பி அமித்ஷா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, மோடி தான் வருவார்னு நினைக்கிறேன். இருக்கக்கூடாதுன்னு அவருக்கு இன்னும் 75 வரல, அதனால் இது அவருக்கு அதான் அவர் 1.5 வருஷம் இருக்குது இல்லையா, அதனால் இது அவருக்கு தேர்ட் டேர்மாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.